கடுமையாக திட்டிய அமித்ஷா, இனியும் பாஜகவில் இருந்தால் மரியாதை கிடைக்காது என காங்கிரசில் இணைந்த தமிழிசை. எல்லாவற்றிற்கும் காரணம் அண்ணாமலைதான். தமிழக பாஜகவில் பெரும் பரபரப்பு. அதாவது தமிழ்நாடு பாஜகவில் நிர்வாகிகளிடையே கடுமையான மோதல் நிலவி வருகிறது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது மூத்த நிர்வாகிகள் பலரும் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். அதற்கு முக்கிய காரணம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்காததுதான். அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி வைத்து இருந்தால் நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி ஆகி இருப்போம் என்றும், தமிழகத்தில் பாஜகவின் எம்பிக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்திருக்கும் என்றும் தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகள் பலரும் தங்களது ஆதங்கத்தை கட்சிக்குள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதில் தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலை குறித்து பொதுவெளியில் வைத்து வெளிப்படையாகவே பேசிவிட்டார். தன் மனதில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து விட்டார். தமிழிசை கூறியதாவது: நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள். நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை கடுமையாக எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். மூத்த தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது சமூக வலைதளங்களில் தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன். நாங்கள் எல்லாம் தேர்தலில் இரண்டாம் இடம் வரக்கூடியவர்கள் கிடையாது. வியூகம் அமைத்து கூட்டணி வைத்து இருந்தால் வெற்றி பெற்று இருப்போம். தேர்தல் கூட்டணி என்பது வியூகம். அதிமுக பாஜக வாக்குகளை சேர்த்து இருந்தால் வெற்றி பெற்று இருப்போம். கூட்டணி என்றால் கட்சி மோசமாகி விடாது. கூட்டணி வைக்கலாம் என்று நாங்கள் வியூகத்தை அமைத்தோம். ஆனால் சகோதரர் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லை, கூட்டணியும் வைக்கவில்லை. அதனால் பாஜகவுக்கு என்ன கிடைத்தது? தோல்விதான் கிடைத்தது என்று தமிழிசை விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவின் போது தமிழிசை சவுந்தரராஜனிடம் அமித்ஷா கடுமையாக நடந்து கொண்டார். தமிழிசையை அழைத்து கண்டிப்பது போல அமித்ஷா கையால் சைகையை காட்டினார். அதற்கு தமிழிசை பதிலளித்த போது அதை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழிசையை மீண்டும் கண்டிக்கும் விதமாக அமித்ஷா மறுத்து பேசினார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. இதன் பின்னர் அண்ணாமலை தமிழிசை இருவரும் நேரில் சந்தித்து சமரசம் ஆனார்கள். அதோடு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அமைதியாகி விட்டார். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு பாஜகவில் நடக்கும் உட்கட்சி மோதல்கள், கட்சியில் இருக்கும் பிரச்சனைகள் குறித்து அமித்ஷா கேட்ட விளக்கத்தின் காரணமாக தமிழிசை அவசரமாக டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து உள்ளார். இந்த சந்திப்பின் போது தமிழிசை கொடுத்த எந்த விளக்கத்தையும் அமித்ஷா ஏற்காமல் மீண்டும் தமிழிசையிடம் கடுமையாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதோடு அண்ணாமலைக்கு அமித்ஷா சப்போர்ட் செய்து பேசியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனால் மனமுடைந்து போன தமிழிசை இனியும் பாஜகவில் இருந்தால் அது சரிப்பட்டு வராது என்று முடிவெடுத்து காங்கிரசில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இது குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழிசையின் இந்த முடிவு தமிழக பாஜகவில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.